வாசிங்க யோபுவின் புத்தகம் நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்கள்.
அப்பொழுது யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன்.
ம் ம் தேவரீர் ம் யோபு தேவனை ஆராதித்தது மாத்திரல்ல, தான் ஆராதிக்கிற கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை என்ன செய்திருந்தார்? அறிந்திருந்தார். யோபு சொல்றாரு, தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். யோபு கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்திருந்தான். என்னவா? என் ஆண்டவர் சர்வ வல்லவர். அல்லேலூயா. சத்தமா சொல்வோமா? ஆபிரகாமுக்கு தேவன் தன்னை விளங்க பண்ணும் பொழுது ஆதியாகமம் பதினேழு ஒன்றில் சொன்னார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆக யோபு அதை அறிந்திருந்தார். ஆபிரகாம் கர்த்தர் வெளிப்படுத்தியிருந்தார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். நாம் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லவர். அவர் அவரால் எல்லாம் செய்ய முடியும். என் ஆண்டவரால் செய்யக்கூடாத காரியம் ஒண்ணுமே இல்ல. யோபு ஒன்பது அதிகாரம் பத்தை வாசித்து பாருங்க. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறாராம். ஆக நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் கொஞ்சம் அறிந்திருக்கணும். நம்ம வாழ்க்கையில பலவிதமான தேவைகளுக்கு மத்தியில, பலவிதமான போராட்டங்களுக்கு மத்தியில, எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில, தோல்வி, நஷ்டம், இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில மாறி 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 நம்ம வாழ்க்கையில வந்து கொண்டே இருக்கலாம். சூழ்நிலைகள் மாறும், நிலைமைகள் மாறும், நம்முடைய வாழ்க்கையின் காரியங்கள் சில நேரங்களில் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். ஆனா ஒன்றை நம்புங்க, நான் ஆராதிக்கிறேன் கர்த்தர் என் கூட இருக்கிறார். அவர் பலவீனம் உள்ளவர் அல்ல, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா. யோபு சொல்றாரு, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். இந்த அறிவு நமக்கு வேணும். எனக்குன்னு ஆண்டவர் ஏதோ ஒன்று செய்ய விரும்புகிறார், எனக்கு கர்த்தர் செய்ய திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டம் என்னை குறித்து தீமையானது அல்ல, என்னை குறித்து ஒரு நன்மையான திட்டம் கர்த்தர்ட்ட உண்டு. அந்த திட்டம் தடைபடாது. அல்லேலூயா. ஏன்னா திட்டம் போட்டது சர்வ வல்லவர், திட்டத்தை செயல்படுத்துகிறவர் சர்வ வல்லவர், திட்டத்தை செய்து முடிக்கிறவர் சர்வ வல்லவர். ஆகவே அது தடைபடாது. அல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில நமக்குன்னு கர்த்தர் செய்ய நினைக்கிற காரியத்தை எந்த மனிதனும் எந்த பிசாசின் கிரிகளும் எந்த சூழ்நிலையும் ஒரு நாளும் தடுக்க முடியாது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா. ஏன்னா நம்ம கூட இருக்கிறது ஒரு மனிதன் அல்ல, நம்ம கூட இருக்கிற கர்த்தர் யாரு? ஒரு மனுஷன் கிடையாது. அவர் சர்வ வல்லவர். மனுஷனுக்கு தான் லிமிட் இருக்குது. மனுஷனுக்கு தான் இதை செய்ய முடியும், செய்ய முடியாது. மனுஷனுக்கு தான் சில விஷயத்துல பலன் இருக்கும், சில விஷயத்துல பலவீனம் உள்ளவனா இருப்பான். ஆனா கர்த்தர் அப்படி கிடையாதுங்க.
அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. என் ஆண்டவரால் எல்லாம் முடியும். இந்த சிந்தை இல்லாதனால தான் நிறைய நேரங்கள்ல சூழ்நிலைகள் போராடும் பொழுது, சில தோல்விகள் வரும் பொழுது, சில நெருக்கங்கள் வரும் பொழுது கர்த்தர்ட்ட ஆயிரம் கேள்வி கேட்கிறோம். ஏன் என் வாழ்க்கை நடந்துச்சு, ஏன் வாழ்க்கையில வந்துச்சு, ஏன் இந்த நஷ்டம் வந்துச்சு, ஏன் இந்த காரியம் இன்னும் நடக்கல, ஏன் இந்த ஆசீர்வாதம் எனக்கு வரல, ஏன் என் குடும்பத்தில் இந்த போராட்டம், பல கேள்வி ஆண்டவர் கேட்கிறோம், முறுமுறுக்கிறோம். சில நேரங்களில் அநேகர் கர்த்தரை விட்டு விலகி போவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவ்வளவுதான், இனி ஒண்ணும் நடக்காது. தேவன் யார் என்பதை நாம அறியாமலேயே ஆராதிக்கிறோம். அதுதான் பிரச்சனை. இவ்வளவு காலம் சர்ச்சுக்கு வந்தேன், இவ்வளவு காலம் கர்த்தரை ஆராதிச்சேன், என் ஒண்ணு என் வாழ்க்கை நடக்கலையே. சோர்ந்து போகாதீங்க. என் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறவர், உங்க கூட இருக்கிறனால தான் இன்னைக்கு ஆலயத்துக்கு வந்திருக்கிறீங்க. நிறைய பேர் அடிக்கடி கேள்வி கேட்பேன், என் கூட கர்த்தர் இருக்கிறாரா? இருக்கிறனால தாங்க இன்னைக்கு எங்க வந்திருக்கிறீங்க? ஆலயத்துக்கு வந்திருக்கிறீங்க. அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க அதை? அப்ப நம்ம கூட யார் இருக்கிறது? கர்த்தர். நம்ம கூட இருக்கிற கர்த்தர் பலவீனம் உள்ளவர் அல்ல. நம்ம கூட இருக்கிற கர்த்தர் சர்வ வல்லவர். அவரால் எல்லாம் முடியும். நம்மளால தான் முடியாது. நமக்கு சில லிமிட் இருக்குது. ஒரு எல்லை வரைக்கும் தான் நம்மளால மேற்கொள்ள முடியும் பிரச்சனையை. ஒரு எல்லை வரைக்கும் தான் நம்ம தேவை சந்திக்க முடியும். ஒரு எல்லைக்கு மீறி நாம் எல்லாருமே பலவீனம் உள்ளவர்கள். அந்த எல்லையில கிரியை செய்கிறவர் தான் நம்முடைய கர்த்தர். அல்லேலூயா. மனுஷனால் இது கூடாதது, தேவனால் எல்லாம் கூடும். ஒரு எல்லை வரைக்கும் கர்த்தர் நமக்கு ஒரு பலன் கொடுத்திருக்கிறார். அது வரைக்கும் சில காரியங்களை நம்ம போராடுகிறோம், ஜெயிக்கிறோம், சமாதானமா இருக்கிறோம். ஒரு எல்லை தாண்டின உடனே நம்ம ஜீரோ. இவ்வளவு பெரிய தேவையை நான் எப்படி சந்திப்பேன்? இந்த பிரச்சனை எப்படி நான் மேற்கொள்ளுவேன்? இந்த போராட்டத்தை எப்படி நான் சம மாற்ற முடியும்? அங்க நம்ம ஜீரோ. அங்கதான் கர்த்தர் சர்வ வல்லவராய் நமக்காக கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. ஒருவேளை நீங்க வேலை செய்யற இடமா இருக்கலாம், நீங்க இருக்கிற வீடா இருக்கலாம், உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்களா இருக்கலாம், உங்க குடும்பத்துக்குள்ள இருக்கலாம். சில விஷயத்தை உங்களால மேற்கொள்ள முடியாம, சரிப்படுத்த முடியாம நீங்க போராடி கொண்டு மொத்தத்துக்கும் பலவீனம் உள்ளவர்களாய் நிற்கலாம். என்னால் இது ஒண்ணுமே செய்ய முடியல. அப்ப சோர்ந்து போகாதீங்க. ஒன்ன நம்புங்க, உங்க கூட இருக்கிற கர்த்தர் சர்வ வல்லவர். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்ப நான் ஜீரோ ஆண்டவரே நீங்க சரண்டர் ஆயிட்டீங்களோ அப்ப ஒரு ஹீரோவா வந்துருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்ப நீங்க ஹீரோவா நிக்கிறீங்களோ அப்ப ஒரு அமைதியாவே இருந்துருவார். எல்லாம் நான் பாத்துக்குவேன், எனக்கு தெரியும், நான் நினைச்சா. அப்ப ஆண்டவர் சொன்ன, நீ நீ தான்ப்பா ஹீரோவா இருக்கிற, அப்படியே இருந்துருவாரு. எப்ப நாம ஜீரோ ஆகுறோமோ அப்ப கர்த்தர் வாழ்க்கையில ஹீரோவா இருப்பாரு. சகலற்றின் சர்வ வல்லவராய் செய்து முடிப்பார். அல்லேலூயா. அதை நம்புங்க. என் கூட இருக்கிற மனுஷன் அல்ல, என் கூட இருக்கிறவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா.